ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tenth ஸ்டாண்டர்ட் தமிழுக்காக நம்ம வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்திருக்கோம். நம்ம எடுத்த கொஸ்டின் பேப்பரில் கவர்மெண்ட் எடுத்த கொஸ்டின் பேப்பர். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ. நாளைக்கு இந்த கொஸ்டின் பேப்பர்லேருந்தே உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? எப்படி நான் சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு June question paper attempt. So இந்த மாதிரி ஃபார்மேட்டில் தான் நாளைக்கு இருக்கும். ஒன் மார்க் வந்து புக் பேக் பத்து வந்துடும். சரிங்களா? இந்த லாஸ்ட் நாலு ஒன் மார்க் எப்படி அடிக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் எல்லா பாடலோட ஆசிரியர் பேர், நூறு பேர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது ரெண்டுமே கேட்டுருவாங்க. பொருள் வந்து நம்ம ஓனாக தான் கேட்பாங்க. பிடிஏ கொஷின்ஸ் படிச்சிங்கன்னா போதும். அண்ட் ப்ளஸ் பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுகள்லாம் கேட்டால் எழுதிருங்க. ஸோ அடுத்த டூ மார்க் வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னா முன்னாடியே உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துட்டேன். என்னெல்லாம் கேட்டிருக்காங்க பாருங்கள். விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமென் சொற்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸி. விடைக்கேற்ற வினா, இது நீங்கள் ஓனாகவே எழுதிருவீங்க. இதை இருடி மோப்பல் இது இது எழுதிருவீங்க. எல்லாமே நம்ம படித்தது தான். இருபத்தொன்று எப்பொருள் யார் யாரோ கேட்பணும் அப்புறம் அந்த திருக்குறளும் ஈஸி தான். ஸோ திருக்குறள் கம்பல்சரி, ஏதோ ஒரு மூணு நம்ம சும்மா எழுதணும். நாளைக்கு என்ன ஆகும்னா கலைச்சொற்கள் ஒன்று வந்துடும் ஃபைவ் டு டூ டெனில்.
ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கலைச்சொற்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பகுபத உறுப்பிலக்கணம் பிரித்தா ஒரு மார்க், பிரித்தாவது எழுதுங்க. பகுபத உறுப்பிலக்கணம் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பகுதி, விகுதி, சாரி சந்தி, அதுக்கப்புறம் பகுதி, சாரி விகுதி, அது எழுதிடுவீங்க. கண்டிப்பாக எழுதிடலாம், ரொம்ப ஈஸி. பொருத்தமான நிறுத்த நிறுத்தற்குரிய நாளைக்கு வரலாம், இதே கூட வரலாம். ஸோ இதே மாதிரி புக் பேக்கில் ரெண்டு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து ஏதோ ஒரு சி குருவின அடுத்து கேட்கலாம். சந்த கவிதையில் பிழனிக்கு எழுதுக. இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா புக் பேக்கில் ஃபஸ்ட் இயரில் இருக்குது, இதே திருப்பி கேட்க வாய்ப்பு இருக்குது. அட் இருபத்தி ஏழாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மரபு தொடரில் பொருத்தமான தொடரில் அமைத்து எழுதுகளை எழு இதே கேட்கலாம். இதில் வந்து வேறு இருக்கும், இயல் எட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து வேறு இருக்கும், வேறு ஒரு நாள் இருக்கும். அது மொத்தமாக அஞ்சு இருக்கும், அது படித்து வச்சுக்கோங்க, ஒன்று வந்துடும். அப்புறம் ரெண்டு சொற்கள் கேட்டு கொடு கொடு தொடு தொடு கேட்டு ஒரே தொடரில் அமைத்து எழுத சொல்லுவோம், அது கேட்கலாம். இல்லை வந்து ஊர் பேர் கேட்கலாம், பழமொழி கேட்கலாம், பழமொழி கேட்கலாம், பார்த்துக்கோங்க. ஊர் பேர் மறுஊர் அப்படின்னு கேட்கலாம், திருநெல்வேலிக்கு அந்த இன்னொரு பேர் என்ன அந்த மாதிரி கேட்கலாம். சரிங்களா? ஏதோ ஒரு அஞ்சு கரெக்டாக எழுதிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உரை பற்றி படித்து எழுதுறது நாளைக்கு எழுதிடுவீங்க. எப்படி? இதில் ஆன்சர் இருக்கும், பார்த்து எழுதிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறுவினா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிறதா வரும், ஏதோ ஒன்று வந்துடும். இன்றைய அறிவியல் இதெல்லாம் நம்ம சொன்னது தான். ஸோ அடுத்தது செய்யுள் வந்து பார்த்திங்கன்னா மனனம் வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு அஞ்சு இயலில் நம்ம படிக்க சொல்லியிருக்கோம், நம்ம ஷோராக வந்துடும். சரிங்களா? ஃபஸ்ட்டு அஞ்சு இயலில் வந்திருக்கு பாருங்கள், அன்னை மொழி வந்திருக்கு. எவையெல்லாம் மரியன் லாஸ்ட் இயல் மண் இடை கட்டினார் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ ஏதோ ரெண்டு தான் எழுதணும். அப்போ நீங்கள் கம்பல்சரி முப்பத்தி நாலு எழுதணும், முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ஏதோ ஒன்று எழுதணும், அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தற்குறிப்பேற்றணி கண்டிப்பாக கேட்டுருவாங்க. அது தற்குறிப்பேற்றணி தான் வரும்னு சொல்லல, ஊமை அணி கேட்கலாம், தன்மை அணி கே தீவக அணி கேட்கலாம், இல்லை வந்து நிறைநிலை அணி கேட்கலாம். ஸோ அடுத்தது வந்து இது ஒரு புக் பேக் கொஸ்டின். இதே மாதிரி நாளைக்கு கண்ணான கண்ணிற்கே அப்படின்னு ஒரு பாடல் இருக்குல்ல, அதாவது இயல் மூணுன்னு நினைக்கிறேன், தெரியல. அதில் வந்து விரித்தொடர், விழித்தொடர், சொற்றொடர், வினைத்தொடர் அப்படின்னு எழுதுவோம். அந்த ஆன்சர் அந்த அந்த கொஸ்டினை பார்த்துக்கோங்க. அண்ட் அழகிடுதல் ஒன்று கேட்டுருவாங்க, ஏதோ ரெண்டு தான் எழுதணும். இல்லைனா வேறு ஏதாவது கொஸ்டின் ஆன்சர் ஒரு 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 இலக்கண கொஸ்டின் ஆன்சர் இதுக்கு பதிலாக கேட்கலான்னா என்ன கேட்கலாம், ஆசிரியப்பாக்கும் வெண்பாவிற்கும் இல்லை சாரி ஆசிரியப்பா பொ பொது இலக்கணம் தருக அந்த மாதிரி கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஓனாகவே கேட்கலாம். ஐ மீன் அதற்கு கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி ஈஸியாகவும் நாளைக்கு கேட்கலாம். அடுத்த மனோன்மணியம் தான் வரும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு ஃபைவ் மார்க்கில் பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் வள்ளுவர் பற்றி ஒன்று கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து உணவு விடுதி கேட்க வாய்ப்பு இருக்குது, மரம் இயற்கை வரமும் கேட்க வாய்ப்பு இருக்குது, மின்விளக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. பார்த்து மின்விளக்கு வசதி இது. காட்சி கண்டு கவிஞர் ஏதோ ஒரு அஞ்சு லைன் கவிதை வந்து எழுதி எழுதி விட்டுருங்க. படிவம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க. தமிழ் பேர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க இளஞ்செழியன் இளஞ்செழியன் அவன் பேர் கொடுத்தனா அந்த பேரை யூஸ் பண்ணும். பேரை கொடுக்கலன்னா அவங்க வந்து என்ன ஆ ஆ யூஸ் பண்ணுறீங்க, எக்ஸ் எக்ஸ் யூஸ் பண்ணுறீங்களா, ஆ ஆன்னு யூஸ் பண்ணுறீங்களா பாருங்கள். ஆனால் நாலு படிவம் இருக்குது. இது வந்து மேற்படிப்பு படிவம் இருக்குது பத்து டு பதினொன்று போகிறதுக்கு. இன்னொன்று வந்து நூலக படிவம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தட்டச்சர். ஸோ இந்த மாதிரி நாலு படிவம் இருக்குது. நான் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்குறோம், பாருங்கள் நம்ம சேனலில். கண்டிப்பாக மொழிபெயர்ப்பு எழுதாதீங்க, இது எழுதுங்க, அஞ்சு மார்க் கிடச்சிரும். இது வந்து இன்சொல் தீய சொல், வீட்டிலையும் பள்ளியிலும் மாணவன் எப்படி இருக்கணும், இன்சொல் சொ சொல்லுவதால் வரக்கூடிய ஐந்து நன்மைகள், இந்த மாதிரி ஓனாக எழுதுகிற மாதிரி இருக்கும். இதை எழுதி விட்ருங்க. இதுவும் நான் பிடிஎஃபாக நான் தந்திருக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இதே கூட கேட்கலாம். எயிட் மார்க்கில் நாளைக்கு வரது நெகிழி வந்து நல்லா பார்த்துக்கோங்க. நெகிழி வந்து வர்றக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஓன் கொஸ்டின் விட்டுருங்க. இதுக்கு பதிலாக நெகிழிக்கு பதிலாக தமிழின் சொல்வளம் கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நம்ம சொன்ன உரைநடை ஏதாவது கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. மெய்கீர்த்தி பாடல் கேட்கலாம், அதோட டீட்டெயில் கேட்கலாம். இல்லை வந்து குழந்தை ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஏழு அஞ்சுன்னு நினைக்கிறேன், அது நல்லா பார்த்துக்கோங்க. அன்னம்மையா கோபாலபுரத்து முழக்க அகல அழகிரிசாமி ரெண்டுமே வந்துருச்சு. எக்ஸ்ட்ராவாக ஸ்டீஃபன் ஹாக்கிங் பார்த்தீங்கன்னா இது மூணுலேருந்து ஏதோ ஒன்று வந்துடும், அவ்வளோதான். அடுத்து இதில் வந்து அரசு பொருட்காட்சி வரலாம், இல்லைன்னா வந்து சான்றோர் வளர்த்த தமிழ் வந்துருச்சு, அரசு பொருட்காட்சி வரலாம், இல்லை வந்து ஏதாவது கல்பனா சாவ்லா வரலாம். கல்பனா சாவ்லா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நாளைக்கு. அரசு பொருட்காட்சி வந்தால் வரும், போன வருஷம் கேட்டிருந்தாங்க, இப்போ வருமானு தெரில. இல்லை ஏதாவது ஒரு பொ சாலை பாதுகாப்பு திருப்பி கேட்கலாம். இதில் கேட்குறத பற்றி ஒன்றும் பிரச்சனை, இங்கேயே அவன் ஹெட்டிங் கொடுத்துட்டான், அந்த ஹெட்டிங்கை திருப்பி எழுதி குறிப்பிச்சட்டகம் போட்டு எழுதுங்க. எந்த எயிட் மார்க் கேட்டாலும் எல்லா எயிட் மார்க்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பு சட்டகம் போடுங்க. குறிப்பு சட்டகம் இப்படி ஹெட்டிங் போட்டு குறிப்பு சட்டகம் எட்டு லைனில் போடுங்க. ஒரு ஆறு ஹெட்டிங் வர மாதிரி போட்டுட்டு சைடு ஹெட்டிங் போட்டு எழுதுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு கொஸ்டினும் வந்து பார்த்து ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த கொஸ்டினோட இப்போ புறத்திணைகள் எதிர் எதிர் அப்படின்னு சொல்லிட்டு திணைகள் அப்படின்னு சொல்லி திணைகளை அட்டவணைப்படுத்துக அப்படின்னு சொல்லுவாங்க. திணைகள் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு சைடு ஹெட்டிங் போட்டு அப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நம்பர் எழுத மறந்துடாதீங்க, கொஸ்டின் நம்பர் கரெக்டாக எழுதுங்க, சரிங்களா? என்னை கேட்டால் என்ன சொல்லுவேன்னா, ஃபஸ்ட்டு ஒன் மார்க் எழுதின உடனே எயிட் மார்க் எழுதிருங்க தான் சொல்லுவேன். ஏன்னா எயிட் மார்க் எழுதுறதுக்கு டைம் பத்த மாட்டேங்குது நிறைய பேர்த்துக்கு. அதனால் ஒன் மார்க் எழுதுற உடனே எயிட் மார்க் எழுதிருங்க, ஓகேவா? ஸோ நாளைக்கு இங்கிலீஷில் பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து தமிழ் ஈஸியாக தான் வரும், ரொம்ப ஈஸியாக வரும், நல்லா பண்ணிட்டு வாங்க. Thank you. நாளைக்கு ஆன்சர் கீ போடுறேன். Thank you.